வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கம கமன்னு மணக்கிற மாதிரி ஒரு சிம்பிளான தக்காளி குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே 5 சின்ன வெங்காயம், 4 பல் பூண்டு, பெரிய பல்லாக 4 பல் பூண்டு, அதை விட கம்மியாக ஒரு 5-6 துண்டு வர மாதிரி இஞ்சி. இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, நட்சத்திர சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பொரியவும் நீளமாக நறுக்குன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இது கூடவே மட்டன் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். குழம்பு மிளகாத்தூளில் மிளகாத்தூள் சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். அது வந்து பத்தாது காரம், அதனால் தனியாக வந்து நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து தனி மிளகாத்தூள். காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம் மீடியமான ஃப்ளேமில். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. பபுள்ஸ் வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் மிக்சி அலசி வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சுடு தண்ணியாக சேர்த்துக்கோங்க. குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா திக்னஸாகவே வரும். தக்காளி வந்து அரைச்சி ஊற்றிருக்கோம். கசகசா இருக்குது, பொட்டுக்கடலை இருக்குது, அதனால் நல்லா திக்னஸாகவே வரும். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். புதினா இருந்துச்சுன்னா மேலாப்பில் புதினா தூவி விட்டுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா ஒரு 4 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தக்காளி குருமா. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும். நல்ல ஃப்ளேவராக இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.